தமிழக நட்சத்திர பேட்ஸ்மேனான சாய் சுதர்சன் ஸ்போர்ட்ஸ் ஹெர்னியா சிக்கலால் பாதிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு லண்டனில் வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் அவரால் ஐபிஎல் தொடர் தொடங்குவதற்குள் முழுமையாக குணமடைந்து கம்பேக் கொடுக்க முடியுமா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு பின் தமிழ்நாட்டின் முக்கியமான நட்சத்திர வீரராக உருவாகி வருவார் சாய் சுதர்சன். ஐபிஎல் தொடரில் கடந்த சீசனில் குஜராத் அணிக்காக விளையாடிய சாய் சுதர்சன் 12 போட்டிகளில் விளையாடி 527 ரன்களை விளாசினார். இதன் காரணமாக குஜராத் அணி அவரை 8 ரூபாய் 80 பைசா கோடிக்கு ரீடைன் செய்து அசத்தியுள்ளது. 23 வயதை மட்டுமே எட்டியுள்ளதால் அவருக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் இருப்பதாக முன்னாள் வீரர்கள் பலரும் பாராட்டி வந்தனர். அதற்கேற்ப ரஞ்சி டிராபி தொடரிலும் டெல்லி அணிக்கு எதிரான இரட்டை சதம் விளாசி அசத்தியிருந்தார். இந்த நிலையில் சையத் முஷ்டாக் அலி தொடரில் தமிழ்நாடு அணிக்காக ஒரே ஒரு போட்டியில் பங்கேற்ற அவர் திடீரென மொத்தமாக விலகினார். இதனால் சாய் சுதர்சன் ஏன் விளையாடவில்லை என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வந்தனர். அந்த கேள்விக்கு தற்போது சாய் சுதர்சன் பதில் அளித்துள்ளார். கடந்த சில மாதங்களாகவே சாய் சுதர்சன் ஸ்போர்ட்ஸ் ஹெர்னியா சிக்கலால் தவித்து வந்துள்ளார். விளையாட்டு வீரர்களுக்கு ஸ்போர்ட்ஸ் ஹெர்னியா பிரச்சனை வருவது வழக்கம்தான். அவருக்கு வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து சாய் சுதர்சன் தனது எக்ஸ் பக்கத்தில், முழுமையான பலத்துடன் மீண்டும் களம் திரும்புவேன். பிசிசி மருத்துவக் குழுவினரின் முயற்சிகளுக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அதேபோல் அன்புக்கும் ஆதரவிற்கும் டைட்டன்ஸ் குடும்பத்துக்கும் நன்றி என்று பதிவிட்டுள்ளார். அடுத்த ஐபிஎல் தொடர் மார்ச் 15 தொடங்கி மே 25ஆம் தேதி நடக்கவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்போர்ட்ஸ் ஹெர்னியாவுக்கு அறுவை சிகிச்சை மேற்கொண்டால் குறைந்தது 6 முதல் 8 வாரங்கள் வரை ஓய்வில் இருக்க வேண்டும். இதனால் அடுத்த 2 மாதங்கள் சாய் சுதர்சன் கிரிக்கெட் பக்கம் திரும்புவதற்கு வாய்ப்பில்லை. இதனால் விஜய் ஹசாரே தொடரில் விளையாட முடியாது என்று உறுதியாகியுள்ளது. ஆனால் ஐபிஎல் தொடருக்கு சிறப்பாக தயாராகி வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.